அடுத்து 685 ஸ்தவப்பிரியா. ஸ்தவப்பிரியா 685. ஸ்தோத்திரம் பண்ணணும்னு சொன்னீர், நான் அழகர ஸ்தோத்திரம் பண்றேன், வரதராஜ பெருமாளை ஸ்தோத்திரம் பண்றேன், ரங்கநாதனை ஸ்தோத்திரம் பண்றேன், ஆண்டாள ஸ்தோத்திரம் பண்றேன், திருப்பாவை சொல்றேன், நாச்சியார் திருமொழி அடுத்த மாசம் சொல்றேன், ஸ்ரீ விஷ்ணுஸஹஸ்ரநாமம் சொல்றேன், பகவத்கீதையை சொல்றேன், ஸ்தோத்திரம் பண்றேன். அவர் உகந்து ஏத்துப்பாரா? அடுத்த கேள்வி வருது இல்லையா? அதுதான் அடுத்த திருநாமம் ஸ்தவப்பிரியா. ஸ்தவப்பிரியா. என்னை பத்தி இவன் திருப்பாவை சொல்லுவானா? என்ன சுந்தரபாகு ஸ்தவம் கிரந்தம் மூலமா இவன் என்ன ஸ்தோத்திரம் பண்ணுவானா அப்படின்னு காத்துட்டு இருக்கார். அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவன் பண்ணினா அனுகிரகம் பண்ண காத்து கொண்டிருக்கிறார். அதனால ஸ்தவ பிரியா, நாம செய்யக்கூடிய இந்த ஸ்தவத்தினால பிரியமாக அவன் ஆகிவிடுகிறான். அதனால ஸ்துதியை பிரியத்துடன் ஏற்பவர். என்னவோ அவன் பாடுறான், சரி கேட்டுத்தான் ஆகணும் அப்படின்னு பகவான் கேட்பனான்னா இல்லை. ஸ்தவ பிரியா, ஸ்தவ பிரியா, பிரியத்தோடு அதை ஏற்கிறான். நீங்கள்லாம் பாடுறத நானும் பிரியத்தோட தான் கேட்கிறேன். அவ பயந்து போயிட்டா. ஸ்தவ பிரியா, நாம பாடக்கூடியத பகவான் உகந்து ஏற்றுக்கொள்கிறான். ஸ்துதிய பிரியத்துடன் ஏற்கிறான். நாம சொல்றத பகவான் ஏத்துப்பானா அப்படின்னா ஆம், ஏற்றுக்கொள்கிறான். அதை உகந்து ஏற்றுக்கொள்கிறான். விருப்பத்தோட ஆதரத்தோட தானும் உகந்து ஏற்றுக்கொள்கிறானாம். பராசர பட்டர் பாஷ்யத்துல காட்டுகிறார், யதா கதஞ்சித் யயா கயாச்சித் பாஷையா ஏன கேனாபி தேஜஸ்கரஹ திரஸ்கரஹ வா குண சங்கீர்த்தன அபிமான கிரியமானஹ ஸ்தவஹ ஸ்வவிஷயஹ பிரியதமோ அஸ்யைதி ஸ்தவ பிரியஹ. நீளமா ஒரு 2-3 வரிக்கு நீளமா பாஷ்யம் பண்ணினான். என்ன அர்த்தம் அப்படின்னா, யதா கதஞ்சித் எவ்வகையால அவன் ஸ்தோத்திரம் பண்ணாலும் சரி, யயா கதாச்சித் யாரு ஸ்தோத்திரம் பண்ணாலும் சரி, அந்தணன் பண்ணாலும் ஏற்றுக்கொள்கிறான், அந்தணன் அல்லாதவன் பண்ணாலும் ஏத்துக்கிறான், புருஷன் பண்ணினாலும் ஏத்துக்கிறான், ஸ்திரீ பண்ணாலும் உகந்து ஏற்றுக்கொள்கிறான், பணக்காரன் பண்ணினாலும் ஏற்றுக்கொள்கிறான், ஏழை பண்ணினாலும் ஏற்றுக்கொள்கிறான், சிறுவர்கள் பண்ணாலும் ஏற்றுக்கொள்கிறான், வயதானவர்கள் செய்தாலும் பகவான் உகந்து அதை ஏற்றுக்கொள்கிறான். எப்படி அவர்கள் சொன்னாலும் சரி, எங்கனே சொல்லினும் இன்பம் பயக்குமே.
சந்த சொல்லும் போது ஒழுங்கா சொல்லணும். ஆனா பெருமாள் சன்னதியில அனுசந்தானம் பண்ணும்போது ஒரு வார்த்தை மாறிடுத்துன்னா கூட நாம உடனே ஏய் இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது. சொன்னா பாப்பம் நமக்கு வந்து சேரும். எங்கனே சொல்லினும் இன்பம் பயக்குமே. அவன் எப்படி சொன்னாலும் அதை பகவான் உகந்து ஏற்றுக்கொள்கிறான். நாம யாரு அவனை கண்டிக்கிறதுக்கு? சுவாமி அப்படின்னா நாங்க எப்படி வேணாலும் சொல்லலாமா அப்படின்னா, ஒரு ஆச்சாரியனிடத்துல படிக்கணுமா இல்லையா? அவர் கண்டிக்கணும். அவர் சந்த சொல்லி கொடுக்கும் போது அவர் கையை மேல ஓங்கணும், அப்பதான் ஒழுங்கா வரும். அது குற்றமாகாது. அது ஆச்சாரியனுக்கு பகவான் விதிச்சிருக்கான். ஆச்சாரியன் சிஷ்யனை அடிச்சா ஆச்சாரியனுக்கு பாபம் வராது. பர்த்தா பத்னி அடிச்சா பாபம் வராது. தகப்பனார் பிள்ளை அடிச்சா பாபம் வராது. ராஜா குற்றவாளிகளை தண்டித்தால் பாபம் வராது. இன்னும் சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம், இருக்கட்டும். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, மனசுல எதையுமே நிக்காது, அப்படியே வெளியில வந்துடும். இப்ப நான் என்ன சொல்லியிருக்கணும், ஆச்சாரியன் சிஷ்யனை கண்டித்தால் பாபம் வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே நின்று இருக்கலாமோ இல்லையோ? பர்த்தா பத்னிய தண்டித்தால் குற்றம் வராதுன்னு இப்ப நான் எதுக்காக சொன்னேன்? தர்மசாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, அது அப்படியே சொல்லியிருக்கு. சொல்லியிருக்குங்கிறதுனால உடனே நாம் அடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிச்சா குற்றம் வராது. எதுக்காக? அவ குற்றம் செய்து அதை திருத்துவதற்காக அடித்தால் குற்றம் வராது. அவ குற்றமே பண்ணல, ஆனாலும் நான் வேணும்னு அடிச்சேன்னா அப்ப குற்றம் வந்து சேரும். அதனால ஸ்தவ பிரியா, நாம செய்யக்கூடிய ஸ்துதியை உகந்து ஏற்றுக்கொள்கிறான். அதனால எப்படி சொன்னாலும் சரி, எங்கனே சொல்லினும் இன்பம் பயக்குமே. யயா கதாச்சித்து யயா கயாச்சித்து, யாரு சொன்னாலும் சரி, பாஷையா ஏன கேனாபி, எந்த பாஷையில சொன்னாலும் சரி, சம்ஸ்கிருதத்துல சொன்னாலும் சரி, தமிழ்ல சொன்னாலும் சரி, எந்த பாஷையில இருந்தாலும் அது ஸ்தோத்திரமாக இருந்தால் பகவானை திருமாலை குறித்த ஸ்தோத்திரம் எந்த பாஷையில இருந்தாலும் அதை நாமும் சொல்லலாம். சம்ஸ்கிருதத்துல இருக்குங்கிறதுனால உயர்ந்தது, தமிழ்ல இருக்குங்கிறதுனால தாழ்ந்தது சொல்ல முடியாது. ஏன்னா ஆழ்வார்கள் பாசுரம் 4000 பாசுரமும் தமிழ்ல தான் இருக்கு. அப்படி சொல்ல முடியுமான்னா முடியாது. இல்ல இல்ல, நாங்கள்லாம் தமிழ்நாட்டுல பிறந்தோம், அதனால தமிழ் தான் உயர்ந்தது மற்றதை நாம படிக்க மாட்டோம்னு சொல்லலாமான்னா அது கூடாது. நமக்கு பாஷையில அபிமானம் இருக்கணும். தாய்மொழிங்கிறது உயர்ந்தது. ஆனா அதை விட தாயை போல நம்மை காப்பவன் பகவான். அதனால அவனை குறித்து எந்த ஸ்தோத்திரம் இருந்தாலும் அதை நாமும் அறிந்து கொள்ள வேணும். அதனால விஷ்ணுஸஹஸ்ரநாமம் சம்ஸ்கிருதத்துல இருக்கு, பகவத்கீதை சம்ஸ்கிருதத்துல இருக்கு, சுந்தரபாகுஸ்தவம் சம்ஸ்கிருதத்துல இருக்கு, வரதராஜஸ்தவம் சம்ஸ்கிருதத்துல இருக்கு. ஆனா சம்ஸ்கிருதத்துல இருக்குங்கிறதுனால நாம அறியவே முடியாதோ தெரிஞ்சுக்கவே முடியாதோன்னா அப்படி அன்னு சுலபமாகத்தான் அர்த்தத்தை காட்டியிருக்கான். இப்போ உங்களுக்கே 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஸ்தவஹா அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஆனா இப்ப புரிஞ்சு போச்சு. ஸ்தவ பிரியா அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுதா? இப்போ புரிஞ்சு போச்சு. இனிமே மறக்குமா? ஸ்தவஹ ஸ்தவ பிரியா. அப்போ ஸ்தவ பிரியா துதியை பிரியத்தோடு ஏற்பவன். யாரால ஸ்தோத்திரம் செய்யப்பட்டாலும், எந்த பாஷையில செய்யப்பட்டாலும், எவ்வகையால் செய்யப்பட்டாலும், சொல்லும்போது சொற்பிழை பொருட்பிழை ஏதாவது இருந்தாலும் அதை உகந்து ஏற்றுக்கொள்கிறான், அன்புடன் ஏற்றுக்கொள்கிறான். அதனால பகவானுக்கு ஸ்தவப்பிரியா அப்படின்னு தெரிவிக்கிறார். பராசர பட்டர் அவர் ரங்கநாதனை குறித்து பாடினாரே, பராசர பட்டர் ரங்கநாதனை குறித்து பாடினார். அப்ப பராசர பட்டர் அவர் சிறு பிள்ளை, பராசர பட்டர் அவர் சிறு பிள்ளை, 5 வயசு பிள்ளை, 8 வயசு பிள்ளை, அவர் ரங்கநாதனை குறித்து பாடினார். அதை பகவான் உகந்து ஏற்றுக்கொண்டார். பராசர பட்டர் காலம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 1000 வருஷம் வரப்போறது. ஆனா இன்னி வரைக்கும் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம்னு சொல்லிட்டே இருக்கோமே. ஏன்னா பகவான் உகந்து ஏற்றுக்கொண்டான், அவ்வளவே. நாமும் நிறைய ஸ்தோத்திரம் எழுதலாம், ஆனா பகவான் அதை உகந்து ஏற்றுக்கொண்டான்னா தெரியாது. ஆனா பராசர பட்டர் பண்ணினதை பகவான் உகந்து ஏற்றுக்கொண்டான். அதனால அதை இன்னி வரைக்கும் ஆச்சாரியர்கள் சொன்னதை அப்படியே சொல்லி கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் ஒரு ஆழ்வார் திருவவதாரம் பண்ணின நன்னாள். இன்னைக்கு என்ன நட்சத்திரம்? கேட்டை. மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரம். ஆழ்வார்களுக்குள்ள தொண்டரடி பொடியாழ்வார் அவதாரம் பண்ணின நன்னாள் இன்றைய பொன்னாள். தொண்டரடி பொடியாழ்வார் முதல்ல உட்கார்ந்துருப்பாளே ஒரு 4 பேர், அவள்லாம் இன்னைக்கு அங்க போயிருக்கா. தொண்டரடி பொடியாழ்வார் 8:15க்கு வந்துடுவோம்னா நான் 8:15க்கு முடிச்சிடுவேன்.
Thirumandangudi அப்படிங்கிற க்ஷேத்திரம் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் திருமண்டங்குடி. அங்கு அவதரித்தவர் தொண்டரடி பொடியாழ்வார். ரங்கநாதனுக்கு நந்தவனம் அமைத்து மாலை கட்டி அதை ரங்கநாதனுக்கு கொடுத்தார். அவர் அருள் செய்தது 2 திவ்ய பிரபந்தம். ஒன்று திருப்பள்ளி எழுச்சி, மற்றொன்று திருமாலை. ரங்கநாதனை மட்டுமே பாடின ஆழ்வார்னா இவர் ஒருத்தர் தான். தொண்டரடி பொடியாழ்வார் ரங்கநாதனை மட்டும்தான் பாடினார். வேற எந்த திவ்யதேசத்து பெருமாளையும் அவர் பாடவில்லை. அவர் அருளி செய்தது 2 திவ்ய பிரபந்தங்கள். ஒன்று திருப்பள்ளி எழுச்சி, மற்றொன்று திருமாலை. திருமாலைங்கிறது 45 பாசுரங்கள் கொண்டது. பொதுவா இந்த திருமாலையை பத்தி என்ன சொல்லுவான்னா, அடியங்களே பல தடவை சொல்லி இருக்கிறோம், திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதார் அப்படின்னு சொல்லுவான். என்ன அர்த்தம்? திருமாலை தொண்டரடி பொடியாழ்வார் பாடியிருக்கக்கூடிய 45 பாசுரங்களோடு கூடியிருக்கக்கூடிய திருமாலை என்கிற திவ்ய பிரபந்தத்தை யார் அறியவில்லையோ திருமாலான நாராயணனை அவர்கள் அறியவில்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? திருமாலையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். திருமாலையை தெரிஞ்சுட்டோம்னா திருமாலை அறிந்ததாக ஆகிவிடும். அப்ப அந்த திவ்ய பிரபந்தத்துக்கு எவ்வளவு ஏற்றம் பாருங்க. அடுத்து திருப்பள்ளி எழுச்சி 10 பாசுரங்களை பாடினார். இந்த திருப்பள்ளி எழுச்சி நித்திய அனுசந்தானம். இப்ப திருமாலைன்னு சொன்னோம் இல்லையா, இந்த திருமாலைய மாதத்துல ஒரு நாள் தான் பெருமாள் சன்னதியில சேவிப்பா. என்னைக்கு? கேட்டை தோறும், மாதா மாதம் கேட்டை தோறும் பெருமாள் சன்னதியில திருமாலை ஓதுவர்கள். புரியுறது இல்லையா? மூன்றாம் திருவந்தாதி அப்படின்னு இருக்கு. அதை இயற்றியவர் ஆழ்வார்களுக்குள்ள மூன்றாவதாக அவதரித்தவர் பேயாழ்வார். அவர் அவதரித்தது ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம். அதனால ஓரொரு மாதமும் சதய நட்சத்திரம் வரும்போது இந்த மூன்றாம் திருவந்தாதியை சொல்லுவா. அவ்வளவுதான். புரியுறதா? திருமாலை என்னைக்கு சொல்லுவா? கேட்டை தோறும், மாதா மாதம் என்னன்னைக்கெல்லாம் கேட்டை வருகிறதோ அன்னன்னைக்கெல்லாம் திருமாலையை சொல்லணும். என்னன்னைக்கெல்லாம் சதய நட்சத்திரம் வர்றதோ அன்னன்னைக்கெல்லாம் நாம மூன்றாம் திருவந்தாதியை சொல்லணும். ஏன்னா பெருமாள் சன்னதியில அதுதான் அனுஷ்டானம்.
திருப்பள்ளி எழுச்சி என்னைக்கு சொல்லுவா? திருப்பள்ளி எழுச்சி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடினது தானே. அப்ப கேட்டை தோறும் தானே சொல்லணும் அப்படின்னா கிடையாது. நித்தியப்படி ஓரொரு நாள். திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்தது, நாச்சியார் திருமொழி ஆண்டாள் அருளி செய்தது. ஆண்டாள் அருளி செய்தது 2 திவ்ய பிரபந்தம். அப்ப நாச்சியார் திருமொழிய ஓரொரு பூர நட்சத்திரம் வரும் இல்லையா, மாதா மாதம், அந்த பூர நட்சத்திரம் தோறும் நாச்சியார் திருமொழியை சொல்லுவா. இப்ப திருப்பாவையும் அதே போலத்தானே சொல்லணும் அப்படின்னா கிடையாது. திருப்பாவையை ஓரொரு நாளும் சொல்லுவார்கள். புரியுறது இல்லையா? அப்ப பெருமாள் சன்னதியில 2 திவ்ய பிரபந்தம் ஓரொரு நாளும் ஒரு நாள் தவறாம சொல்லுவார். எது? திருப்பாவை உங்களுக்கு தெரியும். அடுத்து திருப்பள்ளி எழுச்சி. இன்னும் 2-3 இருக்கு, அது எப்போ அவகாசம் கிடைக்கிறதோ அப்போ சொல்றேன். அப்ப திருப்பள்ளி எழுச்சிங்கிறது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்தது. அதை ஓரொரு நாளும் பெருமாள் சன்னதியில விண்ணப்பம் பண்ணுவார்கள். அந்த திருப்பள்ளி எழுச்சிக்கு அவ்வளவு ஏற்றமா அப்படின்னா ஆம். எதனால ஏற்றம்னா, நாம பகவான் இடத்துல போய் நாம ஏதோ பிரார்த்திக்கிறோம்னு வச்சுப்போம். எனக்கு பணம் வேணும், என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், பெண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், ஏதோ ஒன்று பிரார்த்திக்கிறோம். பிரார்த்திக்க கூடாது, பிரார்த்திக்கிறோம்னு வச்சுப்போம். இல்லை அது வேண்டாம், பகவானே எனக்கு கைங்கரியம் கொடு அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? அது கேட்கலாமே, அதுல தப்பு இல்லையே. நேர பகவான் இடத்துல போய் எனக்கு கைங்கரியம் கொடு, என்ன கைங்கரியம் வேணும் பெருமாள் கேட்பார். திருமஞ்சனத்துக்கு தீர்த்தம் எடுத்துட்டு வரேன், தாமிரபரணியிலிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வர்ற கைங்கரியம் எனக்கு கொடும். சரி, இன்னைக்கு நீ தீர்த்தம் எடுத்துட்டு வர. காவேரியிலிருந்து அப்படியே தீர்த்தம் கொண்டு வரக்கூடிய கைங்கரியம், தீர்த்த கைங்கரியம் கிடைக்கிறதுன்னு வச்சுப்போம். இன்னொருத்தர் புஷ்ப கைங்கரியம் கேட்கிறார். சரி, அங்க புஷ்பங்கள்லாம் இன்னைக்கு நீங்க போய் நந்தவனத்துலேருந்து புஷ்பத்தை பறிச்சு தொடுத்து மாலையா கொடும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பகவான் அவர்கள் எதை பிரார்த்திக்கிறாரோ அதை அப்படியே பகவான் கொடுக்கிறார். பிள்ளை வேணும்னா பிள்ளை, பெண்ணு வேணும்னா பெண்ணு, இல்ல கைங்கரியம் வேணும்னா கைங்கரியம், இது எல்லாத்தையும் பகவான் கொடுக்கிறார்னா முதல்ல பகவான் விழித்தாத்தானே அவர் இதெல்லாத்தையும் கொடுக்க முடியும். அவர் படுத்து உறங்கி கொண்டிருந்தால் நாம கைங்கரியம் பண்ணா கைங்கரியம் வேணும்னு கேட்டா அவரால் கொடுக்க முடியுமா? முதல்ல அவர் ரங்கநாதன் சயனித்துக் கொண்டிருக்கிறார், கண் வளர்ந்தருளி கொண்டிருக்கிறார். அவர் முழிச்சாத்தானே நாம எதை பிரார்த்திக்கணுமோ அதை அனுகிரகம் பண்ண முடியும். அதனால ரங்கநாதனை விழித்தள செய்ய வேணும். அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு பாடக்கூடியது 10 பாசுரங்கள். அதுதான் திருப்பள்ளி எழுச்சி.
அப்ப திருப்பள்ளி எழுச்சிக்கு எவ்வளவு ஏற்றம்! அதனால திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை ரெண்டு திவ்ய பிரபந்தத்தை தொண்டரடிப்பொடியாழ்வார் அருள் செய்தார். இன்றைய தினம் அவர் அவதாரம் பண்ணின நன்னாள். அன்னைக்கே அவரை பத்தி ரெண்டு வார்த்தை பேசினா அப்ப சொல்றவருக்கும் சரி, அவரை பத்தி கேட்டா கேட்கிறவாளுக்கும் சரி, நடத்துறவாளுக்கும் சரி, அவர் அனுகிரகம் விழுந்திருக்கிறது அப்படின்னு தான் வச்சுக்கணும். அந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் அருள் செய்த திருமாலைங்கிறது என்ன அப்படின்னா, ரங்கநாதனுக்கும் தொண்டரடிப்பொடியாழ்வாருக்கும் நடக்கக்கூடிய சம்வாதம், ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை. அவர் ஒன்று சொன்னார், அதை ரங்கநாதன் கேட்டார். கேட்ட உடனே அவர் ஒன்று பதிலுக்கு கேள்வி கேட்டார். தொண்டரடிப்பொடியாழ்வார் அவர் ஒன்று சொன்னார். இவர் கேட்டதுக்கு தொண்டரடிப்பொடியாழ்வார் பதில் சொல்லுவார். இப்படி ரெண்டு பேருடைய சம்வாதம், அதுதான் திருமாலை அப்படின்னு பேர். இந்த திருமாலையில கடைசி பாசுரத்தினால தெரிவிக்கிறார். வளவெழுந்த வளமாட மதுரைமா நகரந்தன்னுள் கவளமால் யானை கொன்ன கண்ணனை அரங்கமாலை துவள தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளைய புன் கவிதை ஏலும் எம்பிரார் கினியவாறே. நான் சொல்லக்கூடிய கவிதைங்கிறது எப்படி இருக்குன்னா புன் கவிதை, காதால கேட்க முடியாத கவிதை. ஆனா அப்படி இருந்தாலும் பகவான் அதை உகந்து ஏற்றுக்கொள்கிறான். இளைய புன் கவிதை ஏலும் எம்பிரார் கினியவாறே. எம்பிரான் ரங்கநாதன் என்னுடைய சுவாமிக்கு நான் சொல்றது இனிமையாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கணும். திருப்பாவ போட்டி, பக்கத்து வீட்டு பிள்ளை அது சொல்லும், அதுக்கு பரிசு கொடுத்துடுவா. உடனே நாம வைவோம். அந்த பிள்ளைக்கு உண்மையிலேயே 30ம் தெரியும். ஆனா நாம என்ன சொல்லுவோம்னா, அந்த பிள்ளை 10 பாசுரம் தான் தெரியும், அந்த பிள்ளை சரியாவே சொல்லலை. எங்காத்து பிள்ளை நன்னா சொன்னது, அவளுக்கு 30ம் தெரியும். ஆனா அவளுக்கு கொடுக்கவே இல்லையே. இளைய பொன் கவிதையேலும் எம்பிரார் கினியவாறு. நம்முடைய குழந்தை என்ன பாடினாலும் அதை தகப்பனார் எப்படி உகந்து ஏற்றுக்கொள்கிறாரோ அதை போல நாம் அத்தனை பேரும் பகவானுக்கு குழந்தை. அதனால நாம பாடக்கூடியதை பகவான் உகந்து ஏற்றுக்கொள்கிறான். ஸ்தவ பிரியா. திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படின்னு ஒருத்தர், அவர் திருமாலிருஞ்சோலை அழகனை குறித்து அழகர் அந்தாதி அப்படின்னு பாடியிருக்கிறார். அழகர் அந்தாதி, அந்தாதி பாசுரமா வெகு அற்புதமா நிறைய அர்த்தங்கள் எல்லாவற்றையும் அதுல காட்டியிருக்கிறார். கூரத்தாழ்வான் அழகரை குறித்து பாடினார். அப்படியே அழகர் அதை அப்படியே நன்னா கேட்டார்.
Valmiki ராமாயணத்தை இயற்றினார். அதை ராமன் செவிமடுத்து கேட்டான். குலசேகர ஆழ்வார் அவர் பகவானை குறித்து பாடினார். பகவான் அதை செவிமடுத்து கேட்டான். கம்பர் அவர் இயற்றினார். இயற்றின உடனே நேர ரங்கநாதன் இடத்துல போய் ரங்கநாதன் திருவடியில வச்சுட்டார். சுவாமி, நான் ராமகாதை இயற்றி இருக்கிறேன், நீர் பார்த்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அவர் திருவடியில வச்சுட்டு அடுத்த நாள் வாரும் அப்படின்னு ரங்கநாதன் சொல்லிட்டார். அடுத்த நாள் வந்தார். ரங்கநாதன் பார்த்து, அதாவது கம்பர் என்ன நினைச்சுட்டு வந்தார்னா, ரங்கநாதன் அனுகிரகம் பண்ண போறான் அப்படின்னு நினைச்சுட்டு வந்தார். அவருக்கு மாலை சாதித்தார், தீர்த்தம் சாதித்தார், ஸ்ரீ சடகோபம் சாதித்தார், திருத்துழாயை சாதிக்கிறார். ஸ்ரீ சடகோபம் வைக்கும்போது அப்ப ரங்கநாதன் பார்த்து அப்படியே பேசுறான். அர்ச்சக முகேன பேசினான். என்ன பாடினீர், நம் ஆழ்வாரை பாடினீரோ அப்படின்னு கேட்டான். கம்பர் பார்த்து விதிர் விதிர்த்து போனார். அன்னைக்கு ராமன் அவன் தானே இப்ப ரங்கநாதனா காட்சி தருகிறான். அதனால நான் உன்னை பற்றி 12,000 பாடல்களை பாடியிருக்கிறேனே, என்னை குறித்து 12,000 பாடல்களை பாடினாலும் என்னுடைய சிறந்த பக்தரான நம்மாழ்வாரை குறித்து நீர் பாடவே இல்லையே அப்படின்னு கேட்டார். உடனே அப்படியே செய்கிறேன் அப்படின்னு அன்றைய தினமே நம்மாழ்வாரை குறித்து அவர் கவி இயற்றினார். அதற்கு சடகோபர் அந்தாதி அப்படின்னு பேர். நம்மாழ்வாருடைய திருநாமம் என்ன? சடகோபன் அப்படின்னு பேர். அதனால அந்த சடகோபனை குறித்து அந்தாதி பாசுரமாக ஒரு 100 பாசுரங்களை இயற்றினார் கம்பர். அதனால கம்பர் இயற்றினது சடகோபர் அந்தாதி. அதை இயற்றி ரங்கநாதனிடத்துல கொடுத்தார். அடுத்த நாள் ரங்கநாதன் நன்னா பார்த்துட்டு, ஓ, ஆழ்வாரனுடைய பெருமை எல்லாம் நன்னா எழுதியிருக்கீர், இப்போ நான் உம்ம கட்ட பிரிச்சு பார்த்தேன், நன்னா பாடியிருக்கீர், ஏன் முன்னாடி பாடி காட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். பெருமாள் இடத்துல கொண்டு போய் வச்சா நன்னா பாடியிருக்கீர், ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிட வேண்டியதானே. ஆனா அப்படி பண்ணல, ஏன் முன்னாடி பாடி காட்டும் அப்படின்னு சொன்னார். நாச்சியார் பார்த்து, உம்ம முன்னாடி பாடக்கூடாது, ஏன் முன்னாடி தான் பாடணும், இங்கே வந்துடும் அப்படின்னு கூப்பிட்டுட்டா. அதனால ரங்கநாதன் சரி பாடும் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால நாச்சியார் முன்னாடி கம்பர் ராமகாதைய அரங்கேற்றம் செய்தார்.
ஸ்ரீரங்கத்துல ரங்கநாச்சியார் சன்னதிக்கு உள்ள வடக்கு வாசல் வழியா நுழைஞ்ச உடனே வலது பக்கம் திரும்பினோம்னா ரங்கநாச்சியார் சன்னதி. உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு நாலு கால் மண்டபம் இருக்கும். அந்த நாலு கால் மண்டபம் தான் கம்பர் ராமாயண அரங்கேற்ற மண்டபம் அப்படின்னு பேரு. கம்பர் அரங்கேற்ற மண்டபம் அப்படின்னு அங்க எழுதி போட்டிருப்பார். அதனால கம்பர் அரங்கேற்ற மண்டபம் அப்படிங்கிறது இருக்கு. ரங்கநாதனும் நாச்சியாரும் கம்பர் பாடினதை செவி கொடுத்து கேட்டார். நமோஸ்து கிருஷ்ணாய வாசுதேவாய துவம் அப்ரமேயश्च துராசதश्च ஜிதேந்திரியश्च அக்ஷய கீர்த்திश्च விசக்ஷணश्च க்ஷதிக்ஷமாவான் க்ஷதஜோபமாச்ச அப்படின்னு தாரை, மண்டோதரி இவர்கள்லாம் ராமன ஸ்தோத்திரம் பண்ணினார்கள். அதனால ஸ்தவ பிரியா, யார் ஸ்தோத்திரம் பண்ணாலும் அதை உகந்து ஏற்றுக்கொள்கிறான். தாரை யாரு? விரோதியினுடைய பத்தினி, தனக்கு வேண்டாதவர். ஆனா அவ ஸ்தோத்திரம் பண்ணா அதையும் உகந்து ஏற்றுக்கொண்டான். மந்தோதரி யாரு? ராவணனுடைய பத்தினி, எதிரியினுடைய மனைவி. ஆனா அவ ராமன ஸ்தோத்திரம் பண்ணினா ராமன் அதையும் உகந்து ஏற்றுக்கொண்டான். ஸ்தவப்பிரியா. ஸ்ரீயஸ்ரீஹி ஸ்ரீரங்கேஷய தவ ச ஹிருத்யாம் பகவதி ஸ்ரீயம் தொத்தோப்பிச்சைர்வயமிக பணாம ஸ்ருணுதரா திருஷௌ தே பூயாஸ்தாம் சுகதரளதாரே ஸ்ரவணதः புனர்ஹர்ஷோத் ஹர்ஷாத் ஸ்புடஸ்து புஜயோः கஞ்சுகசதம். பகவான் எடுத்தெடுத்து கொடுக்கிறானா, நம்மாழ்வார் பாடிக்கொண்டே இருக்கிறாராம்.